இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஐ. பி. எல். தொடரில் தனது முதல் போட்டியில் குஜராத் டைட்டான்ஸ் அணியிடம் தோல்வி அடைந்தது மும்பை இந்தியன்ஸ் அணி. ஹர்திக் பாண்டியா குஜராத் அணியில் இருந்து மும்பை அணிக்கு தாவிய பின் இரு அணிகளும் மோதல் முதல் போட்டி என்பதால் எந்த அணி வெற்றி பெறப் போகிறது என்று எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் குஜராத் அணியின் பயிற்சியாளர் ஆசிஷ் நேரா கடந்த இரண்டு ஆண்டுகளாக குஜராத் அணியின் வெற்றிகரமான செயல்பாட்டுக்கு தானே காரணம். கேப்டன் பாண்டியா இல்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் சிறப்பாக திட்டம் தீட்டி மும்பை அணியை வீழ்த்த முக்கிய காரணமாக இருந்தார். போட்டியின் ஒவ்வொரு கட்டத்திலும் தனது அணி வீரர்களுக்கு அவர் ஆலோசனை சொல்லிக் கொண்டே இருந்தார். குஜராத் டைட்டான்ஸ் மும்பை இந்தியன்ஸ் அணிகளுக்கிடையிலான இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஐ. பி. எல். லீக் போட்டி அகமதாபாத் மைதானத்தில் நடைபெற்றது. இந்த போட்டியில் குஜராத் டைட்டான்ஸ் அணி முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணியில் சாஹா பத்தொன்பது, சுப்மன் கில் முப்பத்து ஒன்று, சாய் சுதர்சன் நாற்பத்து ஐந்து, ஓமர்சாய் பதினேழு, ராகுல் டேவாட்டியா இருபத்திரண்டு ரன்கள் எடுத்தனர். அந்த அணி இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தெட்டு ரன்கள் எடுத்தது. அடுத்து மும்பை இந்தியன்ஸ் அணி சேசிங் செய்தது. துவக்க வீரர் இஷான் கிஷன் டக் அவுட் ஆன நிலையில் ரோகித் சர்மா போட்டியை தன் கையில் எடுத்துக் கொண்டு ஆடினார். அடுத்து வந்த நமன் திர் இருபது ரன்களில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த இம்பாக்ட் வீரர் டெவால்ட் பிரீவிஸ் நாற்பத்து ஆறு ரன்களும், ரோகித் சர்மா நாற்பத்து மூன்று ரன்களும் சேர்த்தனர். அவர்கள் களத்தில் இருந்த வரை போட்டி மும்பை வசமாகவே இருந்தது. அதன் பின் திலக் வர்மா இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்த போதும் மற்ற வீரர்கள் வருவதும் போவதுமாக இருந்தனர். கடைசி இரண்டு ஓவர்களில் இருபத்தேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் ஹர்திக் பாண்டியா களத்துக்குள் வந்தார். பத்தொன்பதாவது ஓவரை வீசும் முன் வேகப்பந்து வீச்சாளர் ஸ்பென்சர் ஜான்சனிடம் குஜராத் அணி பயிற்சியாளர் நேரா பல ஆலோசனைகளை கூறினார். இந்த நிலையில் பத்தொன்பதாவது ஓவரில் திலக் வர்மா ஒரு சிக்ஸ் அடித்த போதும் அடுத்த பந்திலேயே ஆட்டமிழந்தார். அந்த ஓவரில் பாண்டியா ஒரு பந்தை மட்டுமே சந்தித்து ஒரு ரன் மட்டுமே எடுத்தார். கடைசி ஓவரில் பத்தொன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற நிலையில் ஹர்திக் பாண்டியா ஒரு சிக்ஸ் ஒரு போர் அடித்து வெளியேறினார். கடைசி நான்கு பந்துகளில் ஒன்பது ரன்கள் மட்டுமே தேவை என்ற நிலையில் மூன்றாவது மற்றும் நான்காவது பந்துகளில் விக்கெட் வீழ்த்தினார் கடைசி ஓவரை வீசிய உமேஷ் யாதவ். கடைசி இரண்டு பந்துகளில் இரண்டு ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்ட நிலையில் குஜராத் டைட்டான்ஸ் அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஹர்திக் பாண்டியாவின் தலைமையில் தனது முதல் போட்டியை சந்தித்த மும்பை இந்தியன்ஸ் அணி தோல்வியுடன் இரண்டாயிரத்து இருபத்தி நாலு ஐ. பி. எல். தொடரை துவங்கி உள்ளது. இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.